நூறாண்டுகளில் இல்லாத அளவிற்கு கொட்டி தீர்த்த கனமழையால் சின்னாபின்னமாகியுள்ள சென்னையின் நிலைமையை சுட்டிக்காட்டும் அடையாளங்களில் ஒன்றாக விளங்குகிறது சைதாப்பேட்டை பாலம். மழை வெள்ளம் அந்த பாலத்தை மூழ்கடித்துச் சென்ற காட்சிகளையும் சைதாப்பேட்டை மக்களின் அவதியையும் விவரிக்கிறார் எமது செய்தியாளர் கிருத்திகா.
சென்னையில் நேற்று முதல் பெய்து வருகின்ற மழையின் காரணமாக பல இடங்களிலும் தண்ணீர் தேக்கம் என்பது அதிகரித்துள்ளது. சென்னையினுடைய பல பிரதான சாலைகளும் தண்ணீரில் மூழ்கியுள்ளது என்பதை நாம் சொல்ல வேண்டும். குறிப்பாக தற்பொழுது நாம் சைதாப்பேட்டையில் இருக்கிறோம். சைதாப்பேட்டை மேம்பாலம் மேல் இருக்கின்றோம். இங்கு இந்த தண்ணீரின் வரத்து என்பது அதிகரித்துள்ளதை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த தண்ணீரின் வரத்தின் காரணமாக சைதாப்பேட்டை மேம்பாலம் மூழ்கியுள்ளதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த மேம்பாலத்தில் போக்குவரத்து முன்பே நிறுத்தப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் தண்ணீர் செல்கின்ற வேகம் என்பது அதிகரித்து வருவதால் மக்கள் மேம்பாலத்தின் அருகில் கூட செல்லாமல் இருப்பதற்காக போலீசாரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக இந்த பாலம் மட்டும் இல்லாமல் பாலத்தை சுற்றி இருக்கின்ற வீடுகளும் தண்ணீரில் அதிக அளவில் பாதிக்கப்பட்டுள்ளதை நம்மால் பார்க்க முடிகிறது. பாலத்தின் அருகில் குடிசை கட்டியிருந்த பல வீடுகளும் கூட தண்ணீரில் முழுமையாக மூழ்கடிக்கப்பட்டுள்ளதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே போன்று அந்த குடிசைகளுக்கு அருகே இருக்கின்ற பல வாகனங்களும் அந்த தண்ணீரிலேயே சிக்கியுள்ளதையும் நம்மால் கண்டிப்பாக பார்க்க முடிகிறது. மேலும் இந்த பாலத்தின் அருகே இருக்கின்ற இந்த அரசு அரசால் கட்டப்பட்டுள்ள வீடுகள், அரசால் கட்டப்பட்டுள்ள ஹவுசிங் போர்டு வீடுகளும் அதிக அளவில் தண்ணீரில் மூழ்கியுள்ளன. இதன் அதாவது அந்த பில்டிங்களுடைய கிரவுண்ட் ஃப்ளோரானது அதிகமாக தண்ணீரில் மூழ்கியுள்ளதை நம்மால் பார்க்க முடிகிறது. அங்கிருக்கிற மக்களை மீட்கும் பணியும் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. அங்கிருக்கும் மக்களை மீட்பதற்காக அரசு தரப்பிலும் தீயணைப்புத்துறையின் தரப்பிலும் இருந்து இங்கு படகுகள் கொண்டு வரப்பட்டு அதன் மூலமாக மக்கள் மீட்கப்படுவார்கள் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக இந்த பகுதியை பார்க்கும்போது அதிக அளவிலான தண்ணீர் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. பல இடங்களிலும் தண்ணீர் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றன. இந்த மேம்பாலமும் முழுமையாக மூழ்கியுள்ளதால் இந்த தண்ணீர் எப்போது வற்றும் என்று தெரியாமல் கவலையில் இருப்பதாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். ஒளிப்பதிவாளர் ஸ்ரீராமுடன் Kiruthika Kannan, News seven Tamil, Chennai.